ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா இன்று முற்பகல் வெள்ளவத்தை அமரபுர பீடத்துக்கு சென்று இலங்கை அமரபுர பீடத்தின் பதில் மகாநாயக்க தேரர் வணக்கத்துக்குரிய கரகொட உயான்கொட மைத்ரி மூர்த்தி தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அமரபுர பீடத்தின் செயலாளரும் இதன் போது கலந்து கொண்டிருந்ததோடு அவர்களால் செத் பிரித் பாராயணம் செய்யப்பட்டு ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கப்பட்டது. அதனையடுத்து ஜனாதிபதி தற்போதைய அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகளை எடுத்துக் கூறும் விதமாக மகா சங்கத்தினருடன் சிறிது நேரம் கலந்துரையாடினார். அதன்போது நாட்டின் வளங்களை கொண்டு உச்சக்கட்ட பலன்களை அடைந்து வலுவான நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென வலியுறுத்திய மகாநாயக்க தேரர்கள் அதனால் இலங்கை உலகில் சுயாதீன நாடாக எழுந்து நிற்க முடியும் என்றும் தெரிவித்தனர். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கும் இலங்கைக்கான ஸ்வீடன் தூதுவர் திரு ஜான் தெஸ்லெஃப் அவர்களுக்கும் இடையில் நேற்று பிற்பகல் கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இதன்போது புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ள கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு ஸ்வீடன் அரசாங்கத்தின் வாழ்த்துக்களை தூதுவர் தெரிவித்தார். ஸ்வீடன் அரசாங்கத்தின் முதலீடுகள் முதன்மையாக இலங்கையின் மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் கவனம் செலுத்தப்படுவதாகவும் இலங்கையின் உணவு பாதுகாப்பு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ஸ்வீடன் தூதுவர் திரு ஜான் தெஸ்லேஃப் குறிப்பிட்டார். சிறுவர் போஷாக்கு பிரச்சினை தொடர்பில் ஸ்வீடன் தூதுவரின் கவனத்திற்கு கொண்டு வந்த பிரதமர் இலங்கை பிராந்தியத்தில் உயர் சுகாதார குறிகாட்டிகளை பேணி வருகின்ற போதிலும் பாடசாலை மாணவர்களிடையே போஷாக்கு சவால்கள் இன்னமும் இருப்பதாகவும் வலியுறுத்தினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹோமாகம தேர்தல் தொகுதி அமைப்பாளர் சட்டத்தரணி எரந்த வெளியங்கவின் ஏற்பாட்டில் கட்சி செயற்பாட்டாளர்களுடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். மக்களின் ஆசீர்வாதத்தின் அடிப்படையில் தான் ஜனநாயக பயணம் முன்னெடுக்கப்படுகிறது. நாட்டை வெல்வதே முதன்மையானதாக அமைய வேண்டும். இந்த அரசியலின் மூலம் நாட்டை பலப்படுத்துவதாகவும் இருநூற்றி இருபது லட்சம் மக்கள் பாதுகாக்கப்பட்டு அனைத்து பிரஜைகளும் பாதுகாக்கப்பட்டு வளமான நாடு உருவாக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் அங்கு உரை நிகழ்த்துகையில்,
ජනාධිපතිවරණයෙන් පසුව බොහෝම කෙටි කාලයක් තුල මහමැතිවරණයක් ප්‍රකාශයට පත් කරලා නොවැම්බර් මාසයේ දාහතර වෙනිදාට මහමැතිවරණය පැවැත්වීමට දින යොදාගෙන තිබෙනවා. විශේෂයෙන්ම මම ඔබ සියලු දෙනාටම කියන්න කැමතියි, අපි මේ දේශපාලන ව්‍යාපාරවල නිරත වෙන්නේ, මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ගමන ක්‍රියාත්මක කරන්නේ ජනතාවගේ ආශිර්වාදය මත අපේ රට දිනවන්න. අපේ රට ගොඩනගන්න. මේ දේශපාලනය හරහා අපි අදහස් කරන්නේ රට දිනවන, රට ශක්තිමත් කරන වැඩපිළිවෙලකට මුල පුරලා මේ රටේ ලක්ෂ දෙසිය විස්සක් ජනතාව ආරක්ෂා කරමින් රැකගනිමින් මේ රටේ දරු පරපුර, ලදරු පරපුර, යෞවන යෞවනියන්, කාන්තා පරපුර, මේ පුරවැසි ප්‍රජාව රැකගෙන ආරක්ෂා කරගෙන සෞභාග්‍ය සම්පන්න රටක් නිර්මාණය කිරීමටයි.
தமிழரசு கட்சியின் சார்பில் நானும் சிவஞானம் ஸ்ரீதரனும் பொது தேர்தலில் போட்டியிட உள்ளோம். அதேபோன்று அதிகமான இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என கட்சியின் நிறைவேற்றுக்குழு தீர்மானித்துள்ளது. அதன் பிரகாரம் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் என கட்சியின் ஊடக பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் தொடர்பில் கலந்துரையாட தமிழரசு கட்சி இன்று வவுனியாவில் கூடியது. இதன்போதே மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டதாக சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் எம் இருவரையும் போட்டியிடுமாறு கோரினர். அதன் பிரகாரம் நானும் ஸ்ரீதரனும் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடுவோம் என்று சுமந்திரன் மேலும் தெரிவித்தார்.
எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது திரும்பவும் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து அதற்கு பிறகு தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இந்த தடவை சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் புதியவர்களை உள்வாங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த பிரிவுக்குள்ளே பலர் அடங்குவார்கள். ஆனால் திரு ஸ்ரீதரனை பொறுத்தவரையிலே அவர் அதற்குள்ளே அடங்க மாட்டார். ஆனால் இன்றைய கூட்டத்திலே நான் ஏற்கனவே தெரிந்த விடயம் என்றபடியால் சொல்லுகிறேன், கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலிலே கட்சியுடைய தீர்மானத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்த காரணத்தினாலே அவருக்கு நியமனம் கொடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை நான் முன்வைத்தேன். நியமனம் கொடுக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, அவரே தேர்தலில் இந்த தடவை போட்டியிடாமல் ஒதுங்கி இருந்தால் நல்லது என்ற ஒரு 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 யோசனையை சொல்லியிருந்தேன். அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினாலே அவரும் தேர்தலிலே போட்டியிடுவார். என்னையும் அவரையும் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே கட்டாயமாக போட்டியிட வேண்டும் என்று சகல நியமனக்குழு உறுப்பினர்களும் வற்புறுத்தி இருக்கிறார்கள். அதற்கமைவாக நாங்கள் இருவரும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடுவோம், வெற்றியும் அடைவோம் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஆனால் மற்றவர்கள் நாங்கள் இருவரும் இது நான்காவது பாராளுமன்றம் ஆகையினாலே இன்னும் ஐந்து பேரை இன்னும் இன்னும் ஏழு பேரை நாங்கள் நியமிக்கலாம். அதிலே விசேடமாக மிகவும் ஆர்வமாக இளையவர்களுக்கும் புதியவர்களுக்கும் யுவதிகளுக்கும் இடம் கொடுப்பதை நாங்கள் கருத்தாக செயற்படுத்துவோம்.
அரசு புலனாய்வு சேவையின் புதிய பணிப்பாளராக பிரதி போலீஸ் மா அதிபர் தம்மிக குமார நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் குறித்த பதவியில் இருந்த மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே ஓய்வு பெற்றதை அடுத்து இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மூன்று பேருந்துகளின் பூரண உரிமையை உரிமையாளருக்கு மாற்றுவதற்காக இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் நாராயண்பிட்டி அலுவலக பிரதி ஆணையாளர் உட்பட மூவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றில் சமர்ப்பித்த அறிக்கையில் இரண்டு தடவைகளில் இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சத் தொகை பெறப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் குறித்த சந்தேக நபர்களை எதிர்வரும் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் பலாங்கொடை பிரிவின் நிர்வாக குழு மற்றும் ஆசிரியர் சங்கத்தின் மக்கள் சந்திப்பு இன்று காலை பத்து முப்பது மணியளவில் இடம்பெற்றது. இதில் ரத்னபுரி மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களான திரு பிரதீபன், திரு வசந்த புஷ்பகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதில் பலாங்கொடை கல்வி வலய உதவி கல்வி பணிப்பாளர் திரு ராஜபக்சவின் உரையும், விசேட உரையாக ரத்னபுரி மாவட்ட பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் திரு பிரதீப்பின் உரையும் இடம்பெற்றது. இதில் அவர் கட்சி அரசியலை தாண்டி ரத்னபுரி மாவட்ட வாழ் மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் நாம் ஒரு நோக்குடன் பாராளுமன்றம் செல்ல வேண்டும், அதற்கு உங்களின் பங்களிப்பு மிகவும் அவசியம் என்று கூட்டத்திற்கு வருகை தந்த அதிபர், ஆசிரியர், நிர்வாகிகளிடம் வேண்டுகோள் விடுத்தார். நேற்று வரை நூற்றி இருபத்தி இரண்டு சுயேட்சை குழுக்கள் இவ்வருட பொது தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன. நேற்று மட்டும் முப்பத்தாறு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரை இருபத்தி இரண்டு தொகுதிகளில் இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன. எவ்வாறாயினும் நேற்றைய தினம் வரை மாத்தளை தொகுதியில் எந்த ஒரு கட்சியும் கட்டுப்பணத்தை வைப்பிலிடவில்லை என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி தொகுதிகளுக்கு ஜனசேத்த பெரமுன கட்சி வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளதுடன் மூன்று சுயேட்சை குழுக்கள் நேற்று வேட்பு மனுக்களை சமர்ப்பித்துள்ளன. இம்முறை தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் பணி நேற்று ஆரம்பமானதுடன் எதிர்வரும் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன.
பொதுமக்களுக்கு தற்காப்புக்காக வழங்கப்பட்டுள்ள அனைத்து துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை மீண்டும் கைப்பற்ற தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் எதிர்வரும் நவம்பர் ஏழாம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்கப்பட வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. துப்பாக்கிகள் மதிப்பாய்வு செய்யப்பட்டு தேவை என்ன என்பதை ஆராய்ந்த பின்னர் மீண்டும் உரிமையாளர்களுக்கு கையளிக்கப்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமால் சிறிபால டிசில்வா தரப்பினர் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் அமுல்படுத்த உத்தேசிக்கப்பட்டிருந்த சில நிகழ்ச்சி திட்டங்கள், கருத்திட்டங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நிவாரணம் அளித்தல் போன்ற விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினால் இடைநிறுத்தப்பட்டிருந்த போதிலும் தற்போது ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதி முடிவடைந்திருப்பதனால் அத்தகைய நிகழ்ச்சி திட்டங்கள், கருத்திட்டங்கள் மற்றும் மக்களுக்கு நிவாரணம் அளித்தல் போன்ற பணிகளை மீளத் தொடர தேர்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கை. புதிய ஜனாதிபதியாக நியமனம் பெற்ற பின்னர் நாட்டின் பாதுகாப்பு படைகளின் பிரதானிகள் சம்பிரதாயபூர்வமாக நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் முப்படை தளபதி ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்காவை சந்தித்து கலந்துரையாடினர். அதன்படி பாதுகாப்பு பதவி நிலை பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விகும் லியனகே, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்ஷ மற்றும் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா ஆகியோர் ஜனாதிபதியை சந்தித்து சிநேகபூர்வமாக கலந்துரையாடினர். இதன்போது நினைவு சின்னங்களும் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இலங்கை அரசுக்கும் இஸ்ரேல் அரசுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் இலங்கையர்களுக்கு இஸ்ரேலில் விவசாயத்துறையில் வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. இதற்கமைய இதுவரையிலும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பது இலங்கையர்கள் இஸ்ரேலில் விவசாயத்துறையில் தொழில் புரிவதற்காக அங்கு சென்றுள்ளனர். இதேவேளை விவசாயத்துறையில் தொழில் வாய்ப்புக்கு தகுதி பெற்ற மேலும் நூற்றி பதினெட்டு இலங்கையர்களுக்கு அண்மையில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் விமான பயணச்சீட்டுகள் வழங்கப்பட்டன. இவர்கள் அக்டோபர் மாதம் ஒன்பது, பத்து, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய திகதிகளில் இஸ்ரேல் நாட்டுக்கு செல்ல உள்ளனர். இஸ்ரேலில் நிலவும் அமைதியின்மை காரணமாக அந்நாட்டில் பணியாற்றும் இலங்கையர்கள் எந்தவிதமான பிரச்சினைகளுக்கும் முகம் கொடுக்கவில்லை என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு அமைவாகவே இலங்கையர்களுக்கு இஸ்ரேலில் விவசாயத்துறையில் வேலை வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளன. எனவே இஸ்ரேலில் விவசாயத்துறையில் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்காக வேண்டி எவருக்கும் பணம் வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்காவை இந்தியாவுக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய பிரதமர் சார்பில் இந்த அழைப்பினை இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பியூமி ஹன்சமாலிக்கு சொந்தமான பி எம் டபிள்யூ கார் மற்றும் அவரது சொத்துக்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய பியூமியிடம் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு மீண்டும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. அதன்படி நேற்று சுமார் ஒன்பது மணி நேரம் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரரின் பி எம் டபிள்யூ ரக கார் பிரபல நடிகை பியூமி ஹன்சமாலியிடம் இருந்து வாங்கப்பட்டமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஈரானில் உள்ள தெஹ்ரான் பகுதியில் அமைந்துள்ள இஸ்லாமிய வழிபாட்டு தளத்தில் வெள்ளிக்கிழமையான நேற்று அந்த நாட்டின் உயரிய தலைவரான அயத்துல்லா அலி கமைனி உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஈரானில் இருந்து பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அயத்துல்லா அலி கமைனி பேசியதாவது: இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல் என்பது ஒரு பொது சேவை. ஹமாஸ் அல்லது ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் எந்த வகையிலும் வெற்றி பெறாது. நஸ்ரல்லா தற்போது நம்மிடையே இல்லை, ஆனால் அவரது ஆன்மாவும் பாதையும் என்றென்றும் நம்மை ஊக்குவிக்கும். லெபனானில் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு ஆதரவாக இருப்பது அனைத்து இஸ்லாமியர்களின் கடமை. இஸ்ரேல் மீது ஹமாஸ் குழு நடத்திய தாக்குதல் என்பது சரியானது. ஆக்கிரமிப்புக்கு எதிராக நிற்கும் லெபனான் மற்றும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆட்சேபனை தெரிவிக்க சர்வதேச சட்டத்திற்கு உரிமை கிடையாது. பிராந்தியத்தில் இருக்கும் வளங்களையும் நிலங்களையும் தற்காத்துக் கொள்ள அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் ஒரு கருவி. லெபனான், ஈரான், ஈராக், எகிப்து போன்ற நாடுகளின் ஒரே எதிரி இஸ்ரேல். எதிரியின் எதிரி நண்பர்கள். இஸ்ரேலை அழித்தாக வேண்டும். இஸ்லாமிய நாடுகளின் எதிரியான இஸ்ரேலை ஒழித்து கட்ட வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று பேசியுள்ளார். இது சர்வதேச நாடுகளை கதிகலங்கச் செய்திருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. நான் மருத்துவமனையில் இருந்தபோது சீக்கிரம் உடல் நலம் பெற என்னை வாழ்த்திய அனைத்து அரசியல் நண்பர்களுக்கும், திரைப்படத்துறையை சேர்ந்தவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், என் ரசிகர்களுக்கும், மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பி குழுவில் இடம்பெற்ற இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா இடையேயான போட்டியில் ஆஸ்திரேலிய மகளிர் அணி ஆறு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இலங்கை அணி சார்பாக நிலக்ஷிகா சில்வா இருபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் ஹர்ஷிதா சமரவிக்ரம இருபத்தி மூன்று ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். ஆஸ்திரேலிய அணியின் பந்துவீச்சில் மேகன் ஸ்குட் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். தொன்னூற்றி நான்கு என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய மகளிர் அணி பதினான்கு தசம் இரண்டு ஓவர்கள் நிறைவில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. ஆஸ்திரேலிய மகளிர் அணி சார்பாக பெத் மூனி அபாரமாக துடுப்பெடுத்தாடி ஆட்டமிழக்காமல் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த தோல்வியினூடாக இலங்கை அணியின் அரையிறுதி கனவு கேள்விக்குறியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.